ஹாய், ஹலோ, வணக்கங்க. ஷாப்பு க்ளோஸ் பண்ணிட்டு வந்துச்சுங்க. நல்லபடியா போச்சுங்க. இன்னைக்கு சாப்பாடு வீடியோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்க அம்மா என்ன தெரியுமா செஞ்சாவ? சாம்பாருக்கு சாம்பார் பொடி போடுறதுக்கு பதிலா இந்த சிக்கன் மசாலா தூக்கி போட்டு சாம்பார் வச்சிருக்கா பார்த்துக்கோங்க எங்க அம்மா. உங்க அம்மா எல்லாம் இப்படி பண்ணுவாங்களா? பண்ணியிருக்காங்களா?
ஐயே.
இப்படியே போட்டுடலாமாம்மா? இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சப்ஜெக்ட் வீடியோ எடுக்கிறது ஓகே, எவ்ரிதிங் is okay. ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான இன்ட்ரெஸ்ட் அதெல்லாமே இருக்கும். இன்னைக்கு வந்து நான் குளிச்சு கரையேறி போனா மீன்கள் எல்லாம் மோட்சம் பெறும், அந்த பாட்டுக்கு நான் டான்ஸ் பண்ணியிருக்கேன். அதுல நிறைய பேர் வந்து இவர் தாங்க காலேஜ் சீஃப் கெஸ்ட் அப்படின்னு. அதாவது எங்களெல்லாம் வந்து சீஃப் கெஸ்டா வந்து எதுக்கு கூப்பிடுவாங்க அப்படின்னா, கல்ச்சுரல்ஸ்க்கு மட்டும்தான் கூப்பிடுவாங்க. ஏன்னா கல்ச்சுரல்ஸ்ல வந்து நம்ம ஆடி பாடி ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும், என்ஜாய் பண்ணணும், சரியா? அதே இவங்க எப்படி புரிஞ்சுக்கிறாங்க அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் வந்து ஐஏஎஸ், ஐபிஎஸ் அந்த மாதிரி உள்ளவங்களெல்லாம் கூப்பிடுவாங்க, இப்போ இந்த மாதிரியானவங்கள கூப்பிடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது அப்படி கிடையவே கிடையாது. அவங்கள வந்து annual day, Republic Day, sports day அந்த மாதிரியான முக்கியமான ஈவெண்ட்டுக்கு அந்த முக்கியமானவங்கள கூப்பிடுவாங்க, சரியா? ஒரு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துக்கு தான் எங்களை கூப்பிடுவாங்க. அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது என்ன வரமாட்டேங்குது. இந்த மாதிரி என்னோட ஸ்டடி சைடை பார்த்தாக்கி நான் அப்ளிகபிள் தான், ஓகேவா? ரொம்ப பண்ணாதீங்க. இன்னைக்கு கூட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன? துவையெல்லாம் இருக்கு. நீங்க எல்லாம் என்ன சாப்பிட்டீங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. Thank you.